பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கோல்டன் சினிமாஸ். மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
ராமநாதனுக்கு ரெண்டு பையங்க போல இருக்கு.
ஆமா, ராஜா, ஆனந்த்.
இதுல அண்ணன் யாரு தம்பி யாருன்னு தெரியலையே.
தெரிஞ்சுக்குவோம். நான் ஆனந்த் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன்.
நான் ராஜா எப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன்.
ஐ,
எத்தனை முறை பறஞ்சாலும் திருந்த மாட்டியா? எப்பவும் குறும்பு தானே? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? எந்த வருத்தப்பட்டு கரையினது?
நான் ஒண்ணும் வருத்தப்பட்ட கரையில மேரி, உன் காலால என் காலை மிதிச்சுக்கிட்டு நிக்கிறிய, உன் காலை எடு.
சாரி அப்பு, நான் நின்னா என் காலை என்னால பார்க்க முடியாது.
நீ நின்னா உன் காலை உன்னால பார்க்க முடியாதுன்னு எனக்கும் தெரியுமே.
திருந்தவே மாட்டியா?
மாட்டேன்.
போடா.
Stop it. Hospital இது? உங்க டாக்டர் எங்க?
ரொம்ப தான் அதட்டலா கேக்குறீங்களே, நீங்க டாக்டருக்கு ஏதாவது கைமாத்து கொடுத்துருக்கீங்களா?
Stop the nonsense. Health டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேன்.
ட்ரெஸ்ஸ பார்த்தா MTVல இருந்து வந்த மாதிரி இருக்குது. அடையாளத்துக்கு ஏதாவது கார்டு இருக்குதா?
எது காட்டிடுமா?
ஐடென்டி கார்டு இருக்குதா? வேண்டாங்க.
நீ கம்பவுண்டர் தானே?
ஆமா.
தொப்பி எடுத்து போடு.
வேண்டாங்க, அது சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி இருக்கும்.
Do what I say.
மிரட்டுறீங்களே.
ஆஸ்பத்திரின்னு பேரு, இவ்வளவு நாத்தமா இருக்கு.
இப்பதானே நீங்க வந்திருக்கீங்க. தப்பா எடுத்துக்காதீங்க. பக்கத்துல ஒரு மாட்டாஸ்பத்திரி இருக்குது. அதோட மட்டும் இல்லைங்க, அங்க ஒரு கம்பவுண்ட் இருக்கிறான், அவன் கொட்டாய் விட்டுருப்பான் போல இருக்குது.
என்னது, கரடிக்கு சென பிடிக்கணுமா? யோ பையா போன. என்ன மனுஷன் நினைச்சானா இல்ல மிருகம் நினைச்சானா?
Doctor sir.
வாங்க உட்காரு.
Thank you. நான் ஒண்ணு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
தாராளமா கேளுங்க.
டாக்டர் இல்லாத நேரத்துல இப்படி ஒரு சீட்ல உட்கார்ந்திருக்கீங்களே, இது உங்களுக்கு நியாயமா கம்பவுண்டர் சார்?
நான் கம்பவுண்டர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் தோல்லையே தொப்பியை சொருகி வச்சிருக்கீங்களே.
என்ன கம்பவுண்டர் சாதாரண நினைச்சுக்கிறாதீங்க. இங்க மாத்திரை கொடுக்கறது நான் தான், ஊசி போடுறது நான் தான். ஏன் டாக்டரே சில நேரங்களில் படுத்துக்கிட்டா அவருக்கு நான் தான் ஊசி போடுவேன். உங்களுக்கு என்ன வேணும்?
படிச்சுட்டு சும்மா இருக்கேன். ஏதாவது நர்ஸ் வேலை கிடைக்குமா?
நர்ஸ் வேலையா? ஒரு கம்பவுண்டருக்கு முன்னாடி நர்ஸ் உட்காரலாமா? எந்திரி எந்திரி எந்திரிமா. ஓகே, உட்காருங்க உட்காருங்க.
எங்க டாக்டரு பொம்பளைகளுக்கு வேலை கொடுக்க மாட்டாரு. இருந்தாலும் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன்.
உங்க டாக்டர் ஏன் பொம்பளைங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாரு?
அந்த ஆளு ஒரு ஆஞ்சநேய பக்தரு, பொம்பளை கண்டா ஏறது கூட பார்க்க மாட்டாரு.
எங்க டாக்டருக்கு அழகான பொண்ணுங்களை பார்த்த உடனே அவருடைய இதய துடிப்பே அதிகமாயிடும். எல்லா பொண்ணுங்களோடையும் சிரிச்சு பேசணும்னு ஆசைப்படுவாரு. ஆனா டர் ஆயிடுவாரு, பயம் ஜாஸ்தி.
ஏன் அவ்வளவு பயம்?
எங்க டாக்டர் குடும்பம் இருக்க ரொம்ப ஒத்துமையான குடும்பம். அம்மா அப்பாவை தெய்வமா மதிக்கிறவங்க. பக்கத்துல இருக்காரே டாக்டர் ராஜா, அது இவரோட தம்பி தான். இவங்களுக்குள்ள சின்ன சண்டை கூட வந்தது இல்ல. எங்க தனக்கு கல்யாணம் ஆனா பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து குடும்பத்தை பிரிச்சிருவாங்க பயத்துலதான் இன்னும் கல்யாணமே பண்ணிக்காம இருக்காங்க.
அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனாதான் அவருக்கு கல்யாணம் ஆகும், அவருக்கு கல்யாணம் ஆனாதான் எனக்கு கல்யாணம் ஆகும். இதெல்லாம் எங்கெங்க அவருக்கு புரியுது? அது மட்டுமா, அவருக்கு ஒரு பெரிய லட்சியம் வேற இருக்குதான். அதாவது எல்லா டாக்டர்களாலையும் குணப்படுத்த முடியாதுன்னு கைவிடப்பட்ட கேஸ்ல ஒண்ணு எடுத்து அதை குணப்படுத்தணுமா, அது ஒரு பெரிய சாதனையா. இதெல்லாம் எங்கெங்க நடக்கிறது? ஏங்க எல்லா மேட்டரையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்படி உடுப்பி ஹோட்டல் சர்வர் மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்களே, இதை எடுத்துட்டுமா?
சொல்லி அனுப்புறேன்.
சரி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
அப்ப அந்த வேலை விஷயம்
அது ஒரு நல்ல நாளா பார்த்து வந்து சேர்றேன்.
அது வரைக்கும் என்ன மறந்துட மாட்டீங்களே.
இந்த அழகான முகத்தை எப்படிங்க மறக்க முடியும்?
நான் அழகா இருக்கேனா? ஐயோ ஐயோ மங்கோலி, நான் அழகா இருக்கேன். மருந்து பாட்டில நான் அழகா இருக்கேனா? ஓ,
டேய் குப்புசாமி,
யார் பேசுறது?
நான் தான் ஆஞ்சநேயர் பேசுறேன்.
என்ன சாமி?
அந்த பொண்ணு தான் சொல்லிட்டு போச்சுன்னா உனக்கு எங்கடா போச்சு அறிவு? உன் மூஞ்ச நீ கண்ணாடியில பார்த்தது இல்ல?
சுவாமி, அந்த நெட்டையனும் குட்டையனும் வராங்க. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
கவலையே படாதே, வெளுத்து கட்டி விடுறேன். நடிப்பை பத்தி என்னென்ற சொல்ல வேண்டாம். உழைப்பாளி படம் பாத்தியோ? அதுல super star Rajini sir Sivan வேஷம் போட்டு வருவார். அவரை நான் தான் ஸ்கூட்டர்ல உட்காத்தி வச்சு ஓட்டினேன்.
இதையும் கும்பிடுங்க.
ஆஞ்சநேயா எல்லாரையும் காப்பாத்துப்பா.
வாங்க ஆஞ்சநேயர் சாமி, வடமலை சாத்துங்க. ஏன் சாமி வடக்குல என்ன வெடி கொண்டா வச்சிருக்கு இப்படி போட்டு செக் பண்றீங்க?
4 வடை குறையிறதே
நான் ரெண்டும் சாப்பிட்டேன்.
கேட்டா தான் உண்மை வர்றது பார்த்தேல.
அல்பம்.
சரி, அதை விடுங்க. நீங்க பெரிய ஆஞ்சநேயர் பக்தர், எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். இப்ப கொஞ்ச நாளா உங்க மனசு ஏதோ சஞ்சலப்பட்டு இருக்கு, உண்மைதானோ?
எப்படி சாமி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
எல்லாம் அந்த ஆஞ்சநேயருடைய அருள்.
ஆஞ்சநேயரே உங்கள்ட்ட வந்து சொல்லிட்டாரா?
நேக்கு எல்லாருடைய எதிர்காலத்தை பத்தி தெரியும். உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போறது.
சாமி, நான் ஒரு ஆஞ்சநேயன் பக்தன், இப்படி சஞ்சலப்படலாமா?
அத பத்தி என்ன, ஒண்ணும் தப்பே இல்ல. நேக்கு 6 பொண்ணு.
ஆறு பொண்ணா? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
6 பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். கடைசி பொண்ணு டைவர்ஸ் பண்ணி ஆத்துல இருக்கா. இப்ப அவளுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன். நீ கல்யாணம் பண்ணிக்கிறியோ?
வேண்டாம் வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
இந்த வடமாலைய வச்சுங்கோ, இத புடிங்கோ, படிங்கோ.
என்ன சாமி அனுமார் மாதிரி வந்துகிட்டு இருக்கு?
இதுல 1008 தடவை எழுதி இருக்கு, கொஞ்சம் படிங்க.
திருமகள் உன் முகம் காண வேண்டும், உன் வரவால் என் நலம் ஓங்க வேண்டும்.
இந்த பாட்டை நன்னா மனப்பாடம் பண்ணிண்டு கோவில் வாசல்ல கண்ணை மூடிண்டு பாடுங்க. உங்க வருங்கால மனைவிய சுண்டி இழுத்துட்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்திடும்.
ரொம்ப thanks சாமி.
தர்ஷனே
சாமி, எனக்கு அதே மாதிரி நடக்குமா?
ஓ, கண்டிப்பா நடக்கும்.
ஏன் சாமி இவ்வளவு பணம் வாங்கிருக்கீல்ல, எனக்கு ஏதாவது கூட
தர்றேனே, தாராளமா தர்றேன். ஜெய் ஆஞ்சநேயா.
என்னது?
துப்பிய பாரு.
என்னங்க எல்லாத்த பத்தியும் பேசுறீங்க, ஆனா நம்ம கல்யாணத்தை பத்தி மட்டும் பேசவே மாட்டேங்கிறீங்களே.
என்ன பண்றது கிரிஜா, எங்க அண்ணன் ஒரு தீவிர ஆஞ்சநேயர் பக்தர். எந்த பொண்ணையும் திரும்பி கூட பார்க்க மாட்டாரு.
அப்படியா? எந்த பொண்ணையும் திரும்பி பார்க்க மாட்டாரா?
வாங்க.
ஐயோ, எங்க அண்ணன் வந்துட்டாரு.
ஹாய் கிரி.
ஹாய் வனஜா,
வாங்க.
Thank you. யார் தெரிஞ்சவங்களா?
தெரிஞ்சவங்க இல்லைங்க, இவன் தங்கச்சி கிரிஜா.
ஹலோ.
ஓ அப்படியா, வணக்கம் வணக்கம்.
ஏங்க, இவங்க என்னோட அக்கா வனஜா.
ஹாய்.
வணக்கம். வெக்கப்படாது.
ஏதாவது ஆர்டர் பண்ணட்டுமா?
நீயே பண்ணு.
நீங்களே பண்ணுங்க.
ஐயோ, எங்க அப்பா வர்றாரு.
வடிவு, இது வித்தியாசமான ஹோட்டல் போல இருக்கு. பாரு, ஆம்பளைங்க ஆள் ஆளுக்கு தலையில ஒண்ணு மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, ஏன்
தெரியலையே. நானும் ஒண்ணு மாட்டிக்கணும் போல இருக்கு. அதான் அங்க ஹெல்மெட் வச்சிருக்காங்க.
இந்த ஹெல்மெட் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆமா, வழுக்கைய மறைச்சிடுச்சு இல்ல. மெனு எல்லாம் வேண்டாம்ப்பா. 4 ice cream, 4 gulab jamun, 5 glass ice water.
Okay sir.
இப்பதாங்க புரியுது எதுக்கு என்ன இங்க கூட்டு வந்தீங்கன்னு.
ஆமாண்டி, பக்கத்துல பையங்க இல்ல, இப்ப சாப்பிட்டா தானே உண்டு.
இது வேறயா? அது சரி.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் மேட்ச் பாக்ஸ் கொடுக்குறீங்களா? நானே குனிஞ்சு எடுத்துக்கிறேன் சார். இந்த ஹோட்டல்ல எதுக்கு எல்லாருக்கும் ஹெல்மெட் கொடுக்குறாங்கன்னு இப்பதான் புரியுது. ஹெல்மெட் இல்லாம மோதி இருந்தா தலை எத்தனை நேரம் குலாப் ஜாமுன் மாதிரி வீங்கிருக்கும் இல்ல? Thank you, thank you, thank you. Gulab jamun இன்னும் வரல.
வருங்க.
ஐயே
அப்பா,
வடிவு, எனக்கு அடிபட்டதுக்கு அந்த ஹெல்மெட்காரன் ஏன் அப்பான்னு கத்தினா?
உங்களுக்கு அடிபட்டா அவனுங்களுக்கு வலிக்குது போல இருக்கு. இந்த ஹோட்டலுக்குள்ள நுழைஞ்சதுமே அவன் தலையில இடிச்சுக்கிட்டீங்க. அடுத்து இவன் என்னடான்னு உங்க தலை மேல கொட்டிட்டான். நீங்களாவது ஹெல்மெட் போட்டிருக்கீங்க, என் தலையில ஒண்ணும் இல்ல. எதையாவது எடுத்துட்டு வந்து என் தலையில கவுத்துருவான். வேற ஹோட்டல் போலாம் வாங்க.
குலாப் ஜாமுன்.
அட வேற ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம் வாங்க. குலோப் ஜானு குலோப் ஜானு.
அப்பா, நல்ல வேளை எங்க அப்பா போயிட்டாரு.
ஆமா அண்ணே.
சைலன்ஸ், டாக்டர் ரவுண்ட்ஸ் வரார்.
Doctor good morning.
Hello, போயிட்டீங்களா? இன்னும் இருக்கீங்களா? ஓகே.
பிபி பல்ஸ் எல்லாம் பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு டாக்டர்.
எக்ஸ்ரே கொடுங்க.
மேரி, இந்த உடம்புக்கு எதுக்கா எக்ஸ்ரே எடுத்த?
எந்தினா
டார்ச் அடிச்சு பார்த்தாலே எல்லாம் தெரியுமே.
டாக்டர்.
சாரி டாக்டர், உணர்ச்சி வசப்பட்டேன்.
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்னென்ன கெட்ட பழக்கம்லாம் இருக்கு?
எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. சிகரெட் மட்டும் தான் குடிப்பேன்.
எப்பெல்லாம் சிகரெட் பிடிப்பீங்க?
எப்பெல்லாம் தண்ணி அடிக்கிறேனோ அப்பெல்லாம் தம் அடிப்பேன்.
எப்பெல்லாம் தண்ணி அடிப்பீங்க?
எப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிட்றேனோ அப்பெல்லாம் தண்ணி அடிப்பேன்.
எப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிடுவீங்க?
எப்பெல்லாம் பலான வீட்டுக்கு போறேனோ அப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிடுவேன்.
ஏன் சார் இப்படி உலகத்துல உள்ள எல்லா கெட்ட பழக்கத்தையும் வச்சுட்டு எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னு போய் சொல்றீங்களே?
கஞ்சா கலக்கல் இதெல்லாம் இல்ல போல இருக்கு.
அந்த பழக்கத்தையும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் டாக்டர். அதனால பாடி ஒன்றும் அஃபெக்ட் ஆகாத.
அப்போ இவருக்கு மூங்கில் கீத்து மேலெல்லாம் சொல்லிடு.
எஸ், ஐயோ, இவர் கிறிஸ்டியன்.
அப்ப பெட்டிக்கு சொல்லு.
இவருக்கு எதுக்கு பெட்டி? சூட்கேஸ் போதுமே.
அப்ப விஐபியா சொல்லு. என்னையா கண்ணையா எப்படி இருக்க?
டாக்டர் சௌக்கியங்களா?
உன் மயக்கம்லாம் எப்படி இருக்கு?
அப்பப்ப வருது அப்பப்ப போகுது.
அது என்ன உன் சொந்தக்காரங்களா நான் அடிக்கடி வந்து போறதுக்கு? மேரி போய் காட்டன் எடுத்துட்டு வா.
ஒரு 50 ரூபா கேட்டா தரமாட்டேன்ட்ட. போகும்போது என்னையா கொண்டு போக போற?
பிரஷர் இறங்குதியா? ஏறிடுச்சு. மேரி போய் தெர்மாமீட்டர் எடுத்துட்டு போ. ஏறுது ஏறுது. அப்பு பிபி ஸ்டெடியா இல்லாம ஏறி ஏறி இறங்குதியா?
ஒரு நிமிஷம் டாக்டர். மேரி நீ கொஞ்சம் தள்ளி போ. இப்ப இறங்கி இருக்குமே.
இறங்கிடுச்சு.
இப்ப ஏற வைக்கட்டுமா? மேரி நீ கொஞ்சம் பக்கத்துல வா. இப்போ
ஏறிடுச்சு. எப்படி அதெல்லாம்?
டாக்டர், இவர் பிபி ஏறி இறங்குறதுக்கு காரணம் இவர் உடம்புல டாக்டர், நம்ம மேரி தான்.
பார்வதி, டாக்டர் வந்த உடனே எப்போ வீட்டுக்கு போலான்னு கேளு.
What mister Ganapathi, இப்ப நெஞ்சு வலிலாம் ஒண்ணும் இல்லையே?
நல்லா இருக்கேன்
டாக்டர். இவருக்கு மறுபடியும் நெஞ்சு வலி வராத.
Don't worry, he is completely all right. நீங்க வீட்டுக்கே கூட்டு போலாம். அப்போ டிஸ்சார்ஜ் பண்ணிடு.
சரி டாக்டர். என்ன மிஸ்டர் கணபதி, நீங்க வீட்டுக்கு போலாமா? டாக்டரே சொல்லிட்டாரு. இந்தாங்க இது வரைக்கான பில்லு. Hello, close.
அவசரப்படாத நைனா, டாக்டர் இப்ப வந்துருவாரு. நல்ல பிள்ளைல, செல்ல பிள்ளைல, என் கண்ணு பிள்ளைல.
யாரையா குழந்தை கொண்டாந்து பக்கத்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயா.
நல்ல பிள்ளை இல்ல நீ? குழந்தை இல்ல நைனா, பாம்பு. நம்ம நாகராஜன் ஐயா, நீ கத்தாத, நாகராஜன் மிரள்றான் பாரு.
பாம்புக்கு என்ன வியாதி?
இத சாதாரண பாம்பு நினைச்சுக்காதம்மா. ராமநாராயணன் சார் படத்துல எல்லாம் நடிச்சுக்குது. அவர் படத்துல டைப் அடிக்கும், பூ பறிக்கும், குழந்தை அழுதா தொட்டில் ஆட்டம், வில்லனை துரத்தும். இத ஜனங்க பார்த்து பார்த்து கை தட்டி திஷ்டி போட்டு போச்சுப்பா.
திருஷ்டி பட்டா மந்திரிச்சு தாயத்து கட்டியா? ஏன் எங்க கொண்டாந்த?
2-3 நாளா பால் முட்டை எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறான், பேஜாரா இருக்குது. மருந்து ஏதாச்சும் கொடுப்பா.
இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் மருந்து கொடுக்கறது இல்ல. உள்ள டாக்டர் இருக்காரு, அவர் கொடுப்பார். போ போ. ஒரு நல்ல கேஸ் வந்திருக்கு. இந்த பாம்பு எதுவுமே சாப்பிடுறதையா கொஞ்சம் பாருங்க
வாயத்துற யோ, பாம்பு வாயத்துறையா?
ம் சார், ஹார்மோனியம் வாசிக்கிற?
நரம்பு டெஸ்ட் பண்ணையா? ஒன்னும் கவலைப்படாத, ஒரு மருந்து எழுதி தரேன், எல்லாம் சரியா போயிடும்.
ஆ ஆ
குப்சாமி, இந்த மருந்தை கலை கூட இருந்தாலும்
சார். சரி சார். ஏன் சார் இந்த பாம்பின் கால் பாம்பரியும் சொல்றாங்களே, பாம்பு கால் இருக்கா சார்?
பாம்பு காலை பார்க்கணுமா? காமியா.
இந்த பார்.
இல்ல பாம்பு கால் இல்ல, பாம்படிதான் இருக்கு.
ஏன் சார் மருந்து தேன்ல கழிச்சு கொடுக்கலாமா?
தேன்ல கலந்து வேணா நீ சாப்பிடு, பாம்புக்கு முட்டையில 3 வேளை கலந்து கொடு, சரியா போயிடும்.
சரி கொடுக்குறேன்ப்பா.
இந்தா இத 3 வேளை கொடு,
எவ்வளவு தரணும்பா?
50 ரூபா.
இந்தா.
யோ பாம்பு, நம்மள கொஞ்சம் கவனியா.
இந்தா குட்டி பாம்பு நீ வச்சுக்கோ.
யோ பாம்பு, ஐயோ பாம்பு, அட பாவி, இவனை போய் நான் கொண்டு கேட்டேன்.
செல்லம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க? முதல்ல ஃப்ரிட்ஜ் மூடு.
இல்லம்மா, எங்க கிராமத்துல ஐப்பசி மாசத்துல ஒரு சாரல் அடிக்கும், கூடவே சேர்ந்து ஒரு காத்து வரும், அது கணக்கா சில்லுன்னு இருக்கு. இப்படிதான் எங்க பெரிய தாத்தா, மில்ல வேலை பாக்குற பெரிய தாத்தாவும் நானு எங்க அப்பத்தா எங்க ஆத்தா 4 பேரும் ரெண்டாவது தாத்தா சினிமா பார்த்துட்டு வர வழியில திடீர்னு பெரிய இடி அடிச்சிச்சுமா.
செல்லம்மா, கதையெல்லாம் அப்புறமா கேக்குறோம்.
ஆமா,
இப்ப ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்திருக்கோம்.
சொல்லுங்க.
மாமா ரொம்ப பாவம் செல்லம்மா, அவருக்கு இந்த வீட்டுல யாருமே ஐஸ் வாட்டர் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
அச்சோ மாரியாத்தா, சில்லு தண்ணி கொடுக்க கூடாதுன்னா? ஐயோ ஏன்?
அது மாமாவுக்கு உள்ளாக்கு வளருது.
ஐயோ மாமாக்குள்ள வளருதா? எனக்கும் அப்படித்தான். அப்ப மாமா இனிமே என்ன மாதிரி பேச போறாரா?
ஆமா, மாமா ஒன்ன மாதிரியே பேச போறாரு. மாமா பாவம் ஜில் தண்ணி குடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. அதனால ராத்திரி ஆனோன்னு யாருக்கும் தெரியாம ஒரு பாட்டில் ஜில் தண்ணிய எடுத்துட்டு போய் குடுக்குறியா?
என்னம்மா இப்படி கேட்டீங்க? அவர் எனக்கு தெய்வம் மாதிரி வேலை போட்டு கொடுத்து சாப்பாடுலாம் கொடுத்து அவருக்கு ஒரு பாட்டில் தண்ணி கொடுக்க கூட முடியாதா எனக்கு?
அப்படி இல்ல செல்லம்மா, நீ அந்த பாட்டில கொண்டு போகும்போது யாருக்கும் தெரியாம மறைச்சு கொண்டு போகணும். ஆமா.
அட போக்கா, இது என்ன பெரிய சமாச்சாரம்? இப்படியே மறைச்சு எடுத்துட்டு போற ஏதாவது தெரியுதா பாருங்க. இப்படியே போவேன், யார் பாப்பாங்க? இப்படிதான் நானும் எங்க சித்தி பொண்ணு ஒரு நாளைக்கு கிராமத்துல கிணத்துல உட்கார்ந்து இருக்கும் போது அவ மாமங்கார எதையோ மறைச்சு எடுத்துட்டு போற அம்பையக்கா வீட்டுக்கு. நாங்க ரெண்டு பேரும் பாத்துட்டோம். பின்னாடியே போனா போயிட்டாளா?
என்னங்க என்னங்க,
வீடு அதர்றப்பே நினைச்சேன் நீ தான் ஒடியாரன்னு.
உங்க அப்பாவுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே.
என்ன சொல்ற?
உங்க அப்பா வேலைக்காரி கிட்ட பணம் கொடுத்து பிராண்டி பாட்டில் வாங்கிட்டு வர சொல்லிருக்காரு.
எங்க அப்பாவை அடி குடிகாரன்னு சொல்ற, அவர் எவ்வளவு நல்லவர்னு எனக்கு தான் தெரியும். சாதாரண ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுக்கே என்கிட்ட பெர்மிஷன் கேட்பாரு. அப்பேற்பட்டவர் பிராண்டி குடிக்கிறாருன்னு சொல்ற.
நான் சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க. உங்க கண்ணால பார்த்தா அப்ப நம்புவீங்கல்ல? வாங்க.
என்னப்பா இன்னும் தூங்கல?
அம்மா, அப்பா குடிக்கிறாரம்மா.
குடிக்கிறாரா?
அங்க பாருங்க.
யாரும் பார்க்கல, நீங்க போங்க மாமா.
நான் சொன்ன போது நம்ப மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப நீங்களே பாருங்க.
அண்ணே, எத்தனை நாளா இது நடக்குது?
என்ன கேட்டா எனக்கு அப்புறம் தெரியும். வனஜா சொல்லிதான் எனக்கு தெரியும்.
ஏதோ எங்களால தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். ஆமா.
ஐயோ, உங்க அப்பா பத்தி நான் என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு இருந்தேனே.
அம்மா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. அண்ணே, நீ போய் நல்லா நாலு கேள்வி கேட்டு வா.
நானா?
என்ன இப்படி பயந்து சாவுற?
யார பார்த்து பயப்படுறேன்னு சொல்ற? இன்னைக்கு வண்டலூர் ஜூல உடம்பு சரியில்லாத புலிக்கு கூண்டுக்குள்ளேயே போய் அது வாயிலே மாத்திரை போட்டு வந்தேன், தெரியுமா உனக்கு?
ஆமா ஆமா, இவர் பெரிய மாவீரன் நெப்போலியன்.
என் வீட்டுக்காரர் சொல்றீங்களே, நீங்களே கேட்க வேண்டியதானே? ஏன் வீட்டுக்காருக்கு என்ன பயம்? ஏங்க நீங்களே போய் கேட்டு வாங்க.
எனக்கு என்ன பயம், நான் போறேன்.
அதானே,
போடா, போய் நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டு வா.
நாலு வார்த்தை என்ன, நிறையவே கேக்குறேன்.
போ
தம்பி, போய் நல்லா கேளுடா.
இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுக்கு இந்த அலைச்சல் அலைய வேண்டியிருக்கு.
அப்பா,
இந்த நேரத்துல ஏன்டா இங்க வந்த?
யாருக்கும் தெரியாம அந்த பாலா போனதை குடிக்கிறீங்களே, அதை கேட்கத்தான் வந்தேன்.
நான் என்ன பாட்டில் பாட்டிலாவா குடிக்க போறேன்? ஒரே ஒரு
இந்தாங்க பால்.
உட்காரு.
இல்ல, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் படுத்துக்கிறேன்.
சரி, போய் தூங்கு.
செல்லம்மா, செல்லம்மா, கொஞ்சம் தள்ளி படு. செல்லம்மா.
அப்பா, என்னப்பா இது?
நீ ஏன்டா இந்த நேரத்துல வந்த?
விசில் பறக்கும் போது ஏதோ தப்பு நடக்க போது நினைச்சேன், அது சரியா போச்சு. ச்சே, இந்த வயசுல இப்படி ஒரு ஆசையா?
இந்த வயசுல தாண்டா இப்படி எல்லாம் ஆசை வரும்.
ஆசையை அடக்கணும்பா.
அடக்க முடியலடா, அடக்க முடியல.
என்கிட்டயே சொல்றீங்களா? முதல்ல இங்க இருந்து போங்க.
கண்ணா, இந்த சின்ன விஷயத்தை ஏன்டா பெருசு பண்ற?
இது சின்ன விஷயமா? இப்ப நீங்க போறீங்களா இல்ல அம்மா கூப்பிட்டுமா?
அம்மா கிடக்கடா கிழவி, எப்ப கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்கிறா. நான் என்னடா பண்றது?
ஐயோ அப்பா, முதல்ல இங்க இருந்து போங்க.
ஒரே ஒரு தடவை
போங்கப்பா.
எப்பா ஆஞ்சநேயா காப்பாத்திட்டப்பா.
அண்ணாத்த, கம்பவுண்டர் அண்ணாத்த, எங்க போயிருக்கோம் அது?
யோ யோ, என்ன தேடுற?
அன்னைக்கு டாக்டர் கிட்ட பாம்பு காட்ட வந்தப்போ கூடையில இருந்து இன்னொரு நல்ல பாம்பு தப்பிச்சு போச்சுப்பா.
அதுக்கா இந்த கத்து கத்துற?
அட புரியாம பேசாதப்பா, அந்த பாம்புக்கு இன்னும் பல்லு புடுங்களா.
ஓஹோ, எது பல்ல புடுங்கலையா?
எந்த இடுக்குல போய் ஒளிஞ்சுன்னு இருக்கானோ.
யோ மறுபடி ஊதியா?
நான் மறுபடியும் ஊதுனா பிசுறு அடிக்கும்.
ஆமா, இவர் பெரிய வித்துவானு. யோ ஊதி பாம்பு போடுறா பரதேசி.
என்னால முடியாது வா.
ஐயோ
எங்க
மரியாதைங்கிறது மனசுல இருந்தா போதும். அதுக்காக இப்படி பெஞ்சு மேலாம் ஏறின்னு பயந்து மரியாதை கொடுக்க வேண்டாம்.
அட நீங்க வேற, இவன் கொண்டு வந்த நல்ல பாம்பு தப்பிச்சு போய் இங்க சுத்துதான்.
இவ்வளவுதானா? பாம்புக்கு அப்படி பயப்படுறீங்க? யோ இறங்கியா கீழே.
நீங்க வேணா நில்லுங்க, அந்த பாம்புக்கு இன்னும் பல்லே புடுங்கலையா. ஐயோ பாம்பு! ஐயோ, அப்பா நல்ல வேலை, பக்கத்து ஆஸ்பத்திரி, இங்க வரவே வராது.
அப்போ தியேட்டருக்கு போனியா?
போனேன் டாக்டர், இன்னைக்கும் ஹவுஸ் ஃபுல், டிக்கெட் கிடைக்கல.
ஐயோ, நான் ஆபரேஷன் தியேட்டர் சொன்னையா?
ஓ ஆ
ஸ்டெதஸ்கோப்பை மறந்துட்டேன். அதாயா காதுல மாட்டி நெஞ்சில வச்சு பாப்பனே, அதை ரூம்ல வச்சுட்டேன், போய் எடுத்துட்டு வா.
ஆ சரி டாக்டர்.
சுத்தம்.
ஈடு பழகி மலையாள செவ்வா பழகி கேரளா பழகி மறக்க மனதூதுரிய உன்னை வனத்தினில தென்னை மரத்தினில. ஏன் டாக்டர் எறும்பு பூந்தா எப்படி சொறிவான்?
நீ சொரிஞ்சு விடு. என்ன அது இப்பதான் நல்லா இருந்தா அதுக்குள்ள தூக்கி தூக்கி போடுது.
குளிர் ஜுரம் வந்துருச்சு போல இருக்கே.
வேறே இவனுக்கு சலையில ஏத்து.
பிரபுதேவா மாதிரி ஆடுறான். Take it easy policy, take it easy policy.
இவருக்கு என்ன ப்ராப்ளம்?
டாக்டர், இவருக்கு 2 வாரத்துல 20 கிலோ எடை குறைஞ்சிருச்சேன்ற வருத்தத்துல தூக்கமே வரலையா டாக்டர்.
நியாயமான ப்ராப்ளம். என்ன போ கொட்டாய் விட்டா தூங்கிட்டான்.
நீங்க தொட்டீங்க, ராசியான கை நோய் குணமாயிடுச்சு.
அப்ப நெக்ஸ்ட் இவருக்கு என்ன ப்ராப்ளம்? அப்போ
டாக்டர், இவர் பேரு நாகராஜன். நேத்து ராத்திரி பாம்பு கடிச்சு வந்து படுத்து கிடக்காரு. முட்டையும் பால் தான் சாப்பிடுறாரு.
நான் இருக்கேன் சார், நான் இருக்கேன்னு சொல்றேன்ல.
அவர் வேறையா இருந்தாலும் சொல்லிக்கிறாரு.
சரி சரி, உங்களை பாம்பு எப்ப கடிச்சது?
நேத்து நல்லா கடிக்கல, நீ நல்லா கடிக்க போகுது. நாகராஜா நாகராஜா, பாம்பு பாம்பு பாம்பு.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அப்போ ஸ்டெத்த கொடு.
இந்தாங்க டாக்டர்.
ஏன் சார் பயப்படுறீங்க?
என்னது என்னமோ ஒண்ணு விழுந்திருக்கு. பாம்பு பாம்பு பாபா பாபா பாம்பு பாபா பாபா பாபா. நாகராஜா, உனக்கு குளுக்கோஸ்லாம் வாங்கி வச்சிருக்கேன், வாங்க மாட்டியா? ஐயோ கால பக்கம் திரும்பிட்டியே. ஐயா எப்பப்பா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, உட்கார கூடாத இடத்துல உட்கார்ந்துருக்கியே. ஐயோ, உனக்கு லஞ்சம் கொடுக்கலாம்னா என்கிட்ட பணம் இல்லையப்பா. ஐயோ ஐயோ, காப்பாத்துங்கய்யா. வாங்க டாக்டர். ஐயோ, நல்ல பாம்பு தான். என்னய்யா அப்படி போற? நீலாம் மனுஷனை காப்பாத்துற டாக்டரா? ஐயோ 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 ஐயோ, அம்மா நரசம்மா, பாம்பு பாம்பு பாம்பு.
மேரி மேரி மேரி,
ஏ அப்பு, எந்த விட கலாட்டா?
பாம்பு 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 பாம்பு, இது பெரிய பாம்பு.
நான் காணாத பாம்பா? இதை விட பெரிய பாம்பெல்லாம் நான் பாத்திருக்கு. போய.
மயக்க மருந்து இன்ஜெக்ஷன்.
நரசம்மா வாரத்தை பார்த்தா பிடிச்சிருவனு தெரியுது. பாம்பு பாம்பு கடிக்கலையே பாப்பா, தப்பிச்சிட்டு பாம்பு பாம்பு பாம்பு. ஐயோ ஐயோ.